காவல்துறை ஆய்வாளர் அம்மா அவங்கள்ட்ட துண்டை கொடுத்தா அவங்களை துவக்கி வைக்க சொல்லுங்க. விழா கமிட்டி அம்மா அவர்கள் கொடியை செய்து துவக்கி வைப்பார்கள். நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்தா முதமாடு நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து. இரண்டாவதாக வெள்ளாளங்காடு முனீஸ்வரர். மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன், கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். நான்காவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். அதாவது பார்வையாளர் பொதுமக்களை இந்த சுற்று ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இது இல்லாம ஒரு சுற்று இருக்கு. ஆமா, மணி பன்னெண்டுக்கு போவோம், ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல, கடை திறக்கட்டும். எது? முதலாவதாக நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன். முதலாவதாக நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன் ரேக்லா நண்பர்கள் ஆர் கே விஜய். இரண்டாவதாக அதிராம்பட்டினம் மதுரை வீரன். மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன், கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
இப்படி நைஸாக ஒன்றா விடுங்க. ஆ
சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். ஆளு எங்க நிக்குதாங்கன்னு சொல்லிருங்க. முதலாவதாக நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன் ரேக்லா நண்பர்கள் ஆர் கே விஜய் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக அதிராம்பட்டினம் மதுரை வீரன்.
விட்டுருங்க விட்டுருங்க போட்டு
அண்ணன் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அது இல்லாம ஆறு கொண்டு பந்தயம் இருக்கு. கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். மூன்றாவதாக பட்டாங்காடு.
பொறுமையா. Okay sir.
மூன்றாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ரெட்டவயல் ராசி தேர்வு நினைவாக Kannan contractor, Pattangadu S A M Pragatheeswaran.
மாடு வருது வாங்க.
நடைபெறுகிற பூச்சிட்டு ஐயா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கியா? இதுல இது இல்லாம ஆறு புள்ளு பந்தயம். ஆமா, இதுக்கு இதுல இன்னொரு சுற்று இருக்கு, அது இல்லாம ஆறு புள்ளு கண்டு பந்தயம் ஒண்ணு இருக்கு. நான்காவதாக மாநில Mahamariamman, R V Swetha Sri, R V Madheswaran. முதலாவதாக நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன் ரேக்லா நண்பர்கள் ஆர் கே விஜய் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மதுரை வீரன் துணை அதிராம்பட்டினம் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். மூன்றாவதாக பந்தல்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ரெட்டவயல் ராசச்சேர்வு நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர்.
போட்டும் போட்டும் போட்டு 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 போட்டு.
நான்காவதாக கழனி வாசல்
ஐயோ, எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு இப்படி.
ஆறாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். வெரசு ஓட்டிக்கல அனல் பறகுதியா. முதலாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன். ஏ இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கியா? கரிச்சா மாடு ஒரு சுற்று ஆறு பல்லு கண்டு வேற இருக்கு. எல்லாம் நின்னுங்க, என்ன ரெண்டு சுற்று இருக்கு. மதமாடு பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன். கல் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ரெட்டவயல் ராசுச்சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசனானார். மூன்றாவதாக முனைசிங்கார் நினைவாக மணி பிரதர் மாவிலங்காவயல்.
ஆ விட்டுருங்க விட்டுருங்க. போட்டுக்கலையே. வந்துருவா. இந்த இருங்க இருங்க. ரிசல்ட் ரிசல்ட் மாறுது சார். அதுக்கப்புறம் ஓகே சார், போட்டோம் சார்.
சேரி பதினெட்டாம் படி கருப்பர் ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் நினைவாக மணி பிரதர் தாளம் பிறந்தான் விக்கி பிரதர். நான்காவதாக அதிராம்பட்டினம் மதுரை வீரன் கல்லூரணி காடு. அண்ணன் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிற மாப்பிள்ள, இது இல்லாம இன்னொன்னு இருக்கிற ஆறு பட்டு கட்டு.
சார் என்ன
இன்னைக்கு ஃபுல்லா இங்கேயே நெல்லு. இன்னும் ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் ரெண்டு இருக்க.
சார்? முன்னாடி போங்க, முன்னாடி
பட்டாங்காடு எஸ்ஏஎம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர்.
சென்டரா போங்களேன்.
இரண்டாவதாக முடச்சிக்காடு குப்பு ரத்தினம் நினைவாக மணி பிரதர் பாலப்பிரதான் விக்கி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி கருத்த கண்ணன். மூன்றாம்
அங்க ஒன்றும் திங்க முடியாதுங்க.
பந்தய ஜாம்பவா கண்ணன் கான்ட்ராக்டர். காரணிகள் கவனம் கிடக்காத இல்லையா ஓரமா. இரண்டாவதாக முடச்சிக்காடு சுப்பு ரத்தினம் நினைவாக மணி பிரதர் தாளம் பிறந்தான் விக்கி பிரதர். என்ன வேலை ஆரம்பிக்கலையா? இன்னும் ரெண்டு சுற்று
போங்க, ஃப்ரெண்டில் போய்.
இல்ல இல்ல இந்த நாலு மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக் யாரு பாருங்க. கமிட்டியா கமிட்டியா இருந்தா விடுங்க, இல்லைன்னா நிப்பாட்டுங்க. பட்டாங்காடா முடச்சிக்காடா அண்ணே, நீ ரெண்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
அடுத்து அதுக்கு அடுத்த ஒரு
பந்தயத்தை பாருங்கம்மா, அப்புறமா நடவு நடலாம். ஏமா அப்படி பண்றீங்க? உங்களுக்கா மாடு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. முத மாடு பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரர், கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர், ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக முன்னாள் பந்தய ஜாம்பவான் கண்ணன் கான்ட்ராக்டர். இரண்டாவதாக முடச்சிக்காடு சுப்பு ரத்தினம் நினைவாக மணி பிரதர், ஆலப்பிறந்தான் விக்கி பிரதர்.
மாவிலங்காய மாவிலங்காய பிடிச்சிட்டாரா?
முதல்ல சூர்யா பிரதர், இப்ப விக்கி பிரதர் தான்.
அவர் ஆண்டவரே. ஆட ஓட்டுங்க, பிடிச்சிருச்சுல. இல்லை செட்டுக்குள்ள வந்துருச்சே. போதியா போதியா, விடுங்கயா விடுங்கயா. ஏய் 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 ஏய். ஐயோ போயா சார் வேற.
ஏய் என்னடா? ஏய் கொஞ்சம் விடுங்க விடுங்க.
அண்ணா அண்ணா பைக் அண்ணா.
மாடு வந்துருச்சா மாடு வந்துருச்சா? ஓட்டா கலை கலை இருடா.
என்ன சார்? ஆ போடுங்க.
சின்னமாடு பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன். பதிமூன்றாவது சீட்டெடுத்து முதலாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் பரமேஸ்வரி அம்பாள் அவர்களுடைய மாடு முருகேசன்
வாங்க வாங்க மாடு வருது வாங்க.
ஏற்றி வை, ஏற்றி வைங்க, ஏற்றி வைங்க
பட்டிக்காடு சிலம்பரசன் ஓட்டுற மாடு. தற்பொழுது மேட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் ரெட்டவயல் ராசிச்சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர்.
பொறுமையா சார்.
இரண்டாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் பரமேஸ்வரி அம்மாள்.
சார் கொஞ்சம் பொறுமையா.
மூன்றாவதாக அதிராம்பட்டினம் மதுரை வீரன் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். நான்காவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை லிங்கே. நான்காவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் அவர்களுடைய மாள். பார்த்து கவனம், சக்கரம் வருது, ஓடிக்கிறீங்க வாங்க. வாசு நாடார வருது. மதமாடு பட்டாங்காடு கீழச்சேரி. இரண்டாவதாக செங்கமங்கலம். கவனம். மூன்றாவதாக அதிராம்பட்டினம் கல்லூரணிக்காடு. நான்காவதாக கழனிவாசல் வாசுநாடார்.
போயிட்டு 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 வர வேண்டியதான் இன்னைக்கு ஃபுல்லா. மங்களம் கவனம் கவனம். அதிராம்பட்டினமா பட்டாங்காடா? சரவணனா முருகேசனா? எப்பா பல்சரு என்ன வேணும்? பதிமூணுல மூணு தான் வருது. பதிமூணாவது சீட்டு எடுத்து மூன்றாவதாக செங்கமங்கலம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அது இல்லாம ஒரு சுற்று பந்தயம் இருக்கு. இன்னும் ரெண்டு சுற்று இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ஏமா அவனை வீட்டு வாசல்ல இருந்து சாப்பிடுறதுக்கு இவ்வளவு ஜலுப்பு பெரியம்மா, நான் வெயில்ல கிடந்து கத்துறேனே. வீட்டு வாசல்ல இருந்து பந்தயம் பாக்குறதுக்கு அலுப்பா இருக்கு. ஓஜியில படம் ஓட்டுறோம். எல்லாம் நூறு நாள் வேலைக்கு போய் சோம்பேறி ஆகி போச்சியா. முதலாவதாக பட்டாங்காடு, இரண்டாவதாக அதிராம்பட்டினம். நீ சொன்ன உடனே அங்கே உள்ள இழுத்துருச்சு. முதலாவதாக பட்டாங்காடு, வாங்கி ஓடிக்குவாங்க.
நமக்கு தான், நமக்கு தான், நமக்கா? ஆ, வீடியோக்காருக்கு பணம் வாங்கி கொடுக்குறது.
செங்கமங்கலமா பட்டாங்காடா? பதிமூணாவது சீட்டு எடுத்து போராடுதியா மாடு.
பொறுமையா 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 பொறுமையா.
டேய் வெளியால் முடியாத. பட்டாங்காடா கண்ணன் விடுங்க, அது ஓடிக்கிறாரு. முதலாவதாக ரெட்டவைகள் ராசு சேர்வை நினைவாக Kannan contractor, Pattangadu S A M Pragatheeswaran. இரண்டாவதாக அதிராம்பட்டினம் மதுரை வீரன் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். ஏறிக்கிறீங்க வண்டியில? காலு காலு காலை பாருங்க.
வீடியோ வீடியோ அட்வான்ஸ் வாங்கயா. முதலாவதாக பட்டாங்காடு எஸ்ஏஎம் பிரகதி. வெளியால் முடியாத நின்னுக்க. முதலாவதாக பட்டாங்காடு எஸ்ஏஎம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் கார்போட்டம். ரெட்டவயல் ராசுச்சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். இரண்டாவதாக அதிராம்பட்டின மதுரை வீரன் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் மூணாம் மாடு வந்துருச்சு பாருங்க. மூணாம் மாடு வந்துருச்சு. பைக் நிப்பாட்டுங்க. பைக்கை ஒதுக்குங்க கமிட்டி, பைக்கை ஒதுக்குங்க. மூணாம் மாட்டை விடுங்க, ஒதுக்குங்க, நிப்பாட்டுங்க பைக்க. அட மூணாம் மாட்டை விடுங்கப்பா, நிப்பாட்டுங்கப்பா பைக்க. கமிட்டி நீங்க நிப்பாட்டி மறிச்சா தான் பைக் நிக்கும். மூன்றாவதாக நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன் நண்பர்கள். இரண்டாவதாக அதிராம்பட்டினம் கல்லூரணிக்காடு, மூன்றாவதாக நிலையூர். ரெண்டு மாட்டும் சேர்த்து விடுங்க. மூணு நாலு ரெண்டையும் சேர்த்து விடுங்க. என்ன வேணும் உங்களுக்கு? விழா கமிட்டி அங்க போங்க, அந்த பைக் நிப்பாட்ட சொல்லுங்க. முதலாவதாக பட்டாங்காடு கொம்பு மாட்டிக்கிச்சு. ஆஹா, கொம்பு மாட்டிக்கிச்சியா? கொம்பு எடுத்து விடுங்கயா. பைய பைய பைய. ஆ
ஏய்
பட்டாங்காடா கீழச்சேரியா? இல்ல அதிராம்பட்டினம். மூணாம் மாடு வருது, பைக் நிப்பாட்டியா மல்ல. முதலாவதாக ரெட்டவயல் ராசுச்சேர்வை நினைவாக Kannan contractor, Pattangadu S A M Pragatheeswaran Keelacheri பதினெட்டாம் படி கருப்பர் கார்போட்டம். முதலாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன். வந்த மாட்டுக்கிட்ட பரிசீலனை அறிவிச்சிருவேன். முதலாவதாக ரெட்டவயல் ராசுச்சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர், Pattangadu S A M Pragatheeswaran.
பார்த்து பார்த்து ஓட்டுற ஓட்டுற.
இல்ல இல்ல இதான் நாலாவது.